ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் சுக்காங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மட்டன் சுக்கா எதில் செய்யலான்றதை காமிக்கிறேன். அதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது வரைக்கும் யாருமே ட்ரை பண்ணல. இந்த மாதிரி நாங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் வந்து வேறு லெவல் சுக்கா வந்து நமக்கு கிடைக்குன்னே சொல்லலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வெங்காயத்தாளில் செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து ஒன் கேஜி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ப்ளஸ் ஒன் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்து விசில் விட்டு ஒரு த்ரீ விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க மட்டன் பீசஸ். இதில் நம்ம வந்து ஆஃப் வந்து சுக்கா செய்ய போகிறோம், ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு செய்ய போகிறோங்க. இன்றைக்கி நம்ம சுக்கா எப்படி செய்கிறதுன்ற உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ விசில் வச்சு மூடி விட்டுக்கலாங்க. கிட்டத்தட்ட த்ரீ விசில் விட்டால் போதுங்க, நல்லா வெந்து வந்துடும். இங்கே வந்து மட்டன் பீசஸ் நல்லா வேகட்டுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க. இது சின்ன வெங்காயத்தாளுங்க. இப்போ வந்து நான் ஒரு ஒரு டென் பீசஸ் மேலே எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது வந்து வெங்காயம்னா சொல்லவே தேவையில்லைங்க. பாடி வந்து குளிர்ச்சியாக்கும் சின்ன வெங்காயம். அந் ப்ளஸ் கண்ணுக்கு நல்லது, ப்ளஸ் உடம்புக்கு நல்லதுன்னே சொல்லலாம். இப்போ அந்த தாளை வச்சு தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் மட்டன் சுக்காவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கலாங்க. அதாவது கிட்டத்தட்ட எவ்வளோ மைன்யூட்டாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னசாக கட் பண்ணி தனியாக வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விசில் வந்தாச்சுங்க. த்ரீ விசில் விட்டு நம்ம இறக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தாள் ஏன் சேர்த்துருக்கோன்னு பார்த்திங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். இப்போது இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. சூப்பராக வரும்னே சொல்லலாம். விசில் வந்து விட்டாச்சுங்க. ப்ரெஷர் எடுத்துகிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எப்படி சின்ன வெங்காயத்தால் மட்டன் சுக்கா செய்யலான்றதை பாருங்கள். நான் வந்து வேர்க்கடலை எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தாராளமே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கப்பூ சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிய விடுங்க. இந்த ஸ்பைசஸ் ஸ்மெல் பார்த்திங்கன்னா சூப்பராக வரும்னே சொல்லலாம். இப்போ சோம்பு வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
நல்லா பொரியட்டுங்க. நல்லா பட பட படன்னு பொரியும் பாருங்கள் இந்த ஸ்பைசஸ்ஸு. இந்த ஸ்டேஜில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பத்து வரமிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா இது மூணுமே நல்லா வதங்கணுங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது இஞ்சி பூண்டு சரிசமமாக அரைச்சி இது வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. தோலை நீக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு ஆஃப் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க நீட் நீட்டாக. நல்லா வதக்கி விடுங்க. மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து வதங்கணுங்க. சின்ன வெங்காயமும் சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. மட்டன் பீஸோடு லைட்டாக வச்சு சாப்பிடும்போது. இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தாள் வந்து சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தாள் வந்து பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீர் சத்து உள்ள ஒரு தண்டுன்னே சொல்லலாம். நம்ம இந்த மாதிரி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயத்தண்டு வந்து பார்த்திங்கன்னா சுருங்கி வந்துருங்க, வதங்கி வந்துடும் ஆயிலே. வேகமாக வேகாதான்றதை ஃபீல் பண்ணாதீங்க, சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். சாஃப்டாக வெந்து வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு மட்டன் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணி எடுத்துகிட்டு இங்கே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மட்டன் வேக வைத்த மட்டனை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து சேர்த்த வேணாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க மட்டன் பீஸோட. இப்போ வந்து சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம முன்னாடி சால்ட்டு போட்டு வேக வச்சுருக்கோம் மட்டன் பீசஸ். இப்போ வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான காரத்துடன் சால்ட்டும் இருந்தால் மட்டும்தாங்க டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்குன்னே சொல்லலாம்.
இப்போ வந்து மட்டன் மசாலா வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கறி மசாலா வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து வரமிளகாய் போட்டிருக்கோம், ப்ளஸ் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், ப்ளஸ் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால காரம் வந்து இதுவே அதிகம்னு சொல்லலாங்க. உங்களுக்கு பிடிச்ச காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சின்ன வெங்காயத்தோட மட்டன் பீஸ் ப்ளஸ் ரைஸ் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும்னு சொல்லலாங்க. இப்போது இந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா மசாலாவிலே வறுத்து எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக தண்டோடு இருக்கிற கொத்தமல்லி தலையை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சுட சுட சின்ன வெங்காய மட்டன் சுக்கா வந்து தயாராகிடுச்சிங்க. அப்படியே சுட சுட ஆவி பறக்க பறக்க பிளேட்டில் பரிமாறி சுட்ட சாதத்தில், அதாவது மல்லிப்பூ மாதிரி இருக்கிற சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது மட்டன் சுக்கா வந்து வேறு லெவல் இருக்குதுன்னே சொல்லலாம். டிஃப்ரெண்ட்டான ஒரு மட்டன் சுக்கானே சொல்லலாம். ப்ளஸ் இது வந்து பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயத்தால் தாங்க அது வந்து பாடியை மெயின்டெனன்ஸ் பண்ணும், ப்ளஸ் குளிர்ச்சியை தரும், ப்ளஸ் கண்ணுக்கு நல்லது நல்லதுன்னே சொல்லலாம். நம்ம மட்டன் சுக்கானா ஐயோ மட்டன் சுக்காவா, நம்ம ரெஸ்டாரண்ட் தான் சாப்பிட முடியும், ஹோட்டல் தான் சாப்பிட முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம முயற்சி பண்ணால் சமையல் மட்டும் இல்லைங்க, எல்லாத்துலேயுமே நம்ம முன்னேற முடியும். பெண்களின் முயற்சிக்கு வந்து எல்லாருமே பக்கத்துணையாக இருந்தால் எல் சமையல் மட்டும் இல்லைங்க, எல்லாத்துலேயுமே சாதிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை புதிய டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.